அபிஷேகம் பண்றப்ப பாலோட நிறம் நீளமா மாறும் அதிசய கோவிலை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பால் அபிஷேகம் பண்றப்ப பாலோட நிறம் மாறக்கூடிய அதிசயம் ஒரு கோவில்ல நடந்துட்டு இருக்கு. இது எந்த கோவில்னா திருநாகேஸ்வரம் ராகு கோவில்ல தான் இப்படி ஒரு அதிசயம் நடந்துட்டு இருக்கு. இந்த கோவில் எங்க இருக்குன்னா கும்பகோணத்துல இருந்து தென்கிழக்குல காரைக்கால் போற வழியில திருநாகேஸ்வரம்ன்ற ஊர்ல இருக்க திருநாகேஸ்வரம் ராகு கோவில் தான். இந்த கோவில் காவிரி தென்கரையில பாடல் பெற்ற சிவத்தலங்கள் வரிசையில 29வது தலமா திருநாகேஸ்வரம் இருக்கு. பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்கள்ல ஒன்றான திருநாகேஸ்வரம் நவகிரக ஸ்தலங்கள்ல ராகு பகவானுக்குரிய விசேஷ தலம் என்ற பெருமை உடையதாம். அதாவது மனிதர்கள் தவறு செய்வது இயற்கையான ஒரு விஷயம்தான். ஆனாலும் நவகிரக நாயகர்களும் தவறு செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கோவில் தான் திருநாகேஸ்வரம் ராகு கோவில். அதாவது அந்த தவறை உணர்ந்து அவருடைய சக்தி இழந்த ராகு பகவான் அவருடைய வலிமையை திரும்ப பெற தவம் இருந்து வரம் பெற்ற கோவில் தான் திருநாகேஸ்வரம் என்ற ஊர்ல இருக்க நாகநாதர் கோவில். இந்த கோவில் 2000 ஆண்டுகள் பழமையான கோவிலாம். அது மட்டும் இல்லாம சோழ மன்னர்களால கட்டப்பட்டதுன்னு இந்த கோவிலோட வரலாற்றுல சொல்லப்படுது. பாதாள உலகத்துல இருந்து நாகராஜர் வந்து இந்த கோவில்ல இருக்க சிவபெருமான வழிபட்டதால நாகநாத சுவாமின்னு அழைக்கப்பட்டாராம். இந்த கோவிலோட இறைவன் சண்பகாரணேஸ்வரர், நாகேஸ்வரர், நாகநாதர். கோவிலோட இறைவி கிரிகிசாம்பிகை, பிறையணி நுதலம்மை. புராணங்கள் படி முனிவர் ஒருத்தருடைய மகனை பாம்பாக இருந்த ராகு பகவான் தீண்டியதால அந்த முனிவரோட சாபம் பெற்று ராகு பகவானுடைய சக்திகள் எல்லாத்தையும் இழந்துட்டாராம். ராகு பகவான் இந்த ஸ்தலத்துல தவம் இருந்து சிவபெருமானுடைய காட்சியை திரும்ப பெற்று ராகு பகவானுடைய சக்தி எல்லாத்தையும் திரும்ப அடைந்தாராம். நாகத்தோட வடிவத்திலேயே இருந்து ராகு பகவானுக்கு அருள் புரிந்ததால சிவபெருமான் நாகநாதர்னு அழைக்கப்பட்டாராம். இந்த கோவிலோட தல வரலாறு ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த திருநாகேஸ்வரம் ராகு பகவான் கோவில்ல இருக்க ராகு பகவானுக்கு பால் அபிஷேகம் பண்றப்ப அந்த பால் நீல நிறத்துல மாறிடுமா. இந்த அதிசயத்தை இந்த கோவிலுக்கு வர பக்தர்களால பார்க்க முடியுமா. அது மட்டும் இல்லாம இந்த அதிசயம் இன்னைக்கு வரைக்கும் நடக்குதாம். ஆனா அபிஷேகம் பண்ற பால் எப்படி நீல நிறமா மாறுதுன்னு புரியாத புதிராவே இருப்பதா சொல்லப்படுது. பொதுவா ராகு பகவான் மத்த கோவில்கள்ல மனிதத்திலையும் நாகப்பாம்பு உடலோடையும் தான் காட்சி கொடுப்பாரு. ஆனா இந்த கோவில்ல ராகு பகவான் மனிதனோட வடிவத்துல தான் காட்சி அளிக்கிறார். அது மட்டும் இல்லாம அபிஷேகம் பண்ற பால் நீல நிறமா மாறுவது இந்த கோவில்ல மட்டும்தான் நடக்குதாம். சிறந்த சிவபக்த கிரகமாகிய ராகு பகவான் சில இடங்கள்ல மேன்மை பெற்று விளங்கிய போதிலும் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோவில்ல இரண்டாவது பிரகாரம் தென்மேற்கு மூலையில நாகவல்லி நாகக்கன்னியோடு மங்கள ராகுவாக தனி கோவில்ல அமர்ந்த நிலையில காட்சியளிக்கிறார். ராகு பகவானுக்கு உகந்த நிறம் நீல நிறம் என்பதால அணிகின்ற ஆடை மட்டும் இல்லாம இவருக்கு செய்யற பாலபிஷேகம் அப்போ தலை மீது ஊற்றும் போது பால் தலையிலிருந்து வழிந்து உடல் மீது வரும்போது பாலோட நிறமும் நீல நிறமா மாறும் அதிசயத்தை பார்க்கலாம். ராகு பகவானுக்கு உகந்த மலரா மந்தாரையே சொல்லப்படுது. 1986 பிப்ரவரி 16ஆம் தேதி ராகு பகவானோட மேல 5.5 அடி நீளமுள்ள நாகப்பாம்பு அதோடைய சட்டைய மாலையா ராகு பகவானுக்கு போட்டுட்டு அவரோட பெருமையை உலகத்துக்கு உணர்த்தினதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த பாம்பு சட்டைய 10 பத்திரப்படுத்தி கண்ணாடி பேரலைக்குள்ள வச்சிருக்காங்களாம். இந்த கோவில்ல இறைவனை தரிசனம் பண்ண வரும் பக்தர்களோட பார்வைக்காக காட்சி பொருளா வச்சிருக்காங்களாம். இந்த திருநாகேஸ்வரம் ராகு கோவிலுக்கு வந்து வழிபட்டா ராகு கேது தோஷம் நீங்குமா. ஜாதகத்துல ராகு திசை நடப்பவர்கள் அவங்களோட பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு திருநாகேஸ்வரம் கோவிலுக்கு வந்து விநாயகர், சிவபெருமான், கிரிகிசாம்பிகை அம்பாள் இவங்க எல்லாரையும் வழிபட்டு தங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்யணுமா. திருமணம் தள்ளி போறது, வீட்டுல நிம்மதியின்மை, ஜாதகத்துல புத்திர தோஷம், களத்திர தோஷம், கால சர்ப தோஷம், சர்பதோஷம், மாங்கல்ய தோஷம் இதெல்லாம் நீங்க ராகு திசை ராகு புத்திர காலத்துல ராகு பகவானுக்கு பாலபிஷேகம், அர்ச்சனை, ஹோமம் இதெல்லாம் செஞ்சு வழிபட்டா தோஷ நிவர்த்தி பெறலாமா. ராகு பகவானுடைய பிறப்பு வரலாறும் கிரக சிறப்பும் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அது என்னன்னா, ராஜவம்சத்து மன்னனுக்கும் அசுரகுல பெண்ணுக்கும் மகனாக பிறந்தவர் தான் ராகு பகவான். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தப்ப அசுரனாகிய ராகு பகவான் உருமாறி தேவர்கள் வரிசையில சேர்ந்து மகாவிஷ்ணு கிட்ட இருந்து அமிர்தத்தை வாங்கி சாப்பிட்டுட்டாராம். இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மகாவிஷ்ணு அவரோட கையில இருந்த அகப்பையால ராகு பகவானோட மண்டையில அடிக்க தலை வேறு உடல் வேறுன்னு ரெண்டு துண்டா விழுந்துருச்சாம். ஆனாலும் அமிர்தத்தை உண்ட மகிமையால ராகு பகவானோட தலைப்பகுதியில உயிர் இருந்திருக்கு. ராகு பகவானும் அவரோட தவறை நினைச்சு வருந்தி சிவபெருமான் கிட்ட வேண்டி நின்றாராம். உடனே சிவபெருமான் பாம்போட உடலை அவருக்கு கொடுத்து ராகு பகவான ஒரு நிழல் கிரகமா ஆக்குனாராம். திருநாகேஸ்வரத்துல இருக்க ராகு கோவிலோட அமைப்பை பத்தி பார்க்கலாம். ஒரு காலத்துல இந்த கோவில் செண்பக வனமா இருந்திருக்கு. செண்பக மரத்து நிழல்ல சிவபெருமான் லிங்க வடிவத்துல எழுந்தருளி இருந்தாராம். அதனால இறைவன் சிவபெருமானுக்கு சண்பக காரணேஸ்வரர்னு பெயர் ஏற்பட்டதாம். 5 நிலைகளோட இருக்க ராஜகோபுரத்தோட கிழக்கு பார்த்து இந்த கோவில் இருக்கும். மற்ற 3 திசைகள்லையும் கோபுரங்களையும் 3 பிரகாரங்களையும் கொண்டு இந்த கோவில் இருக்கும். கிழக்கு கோபுரம் வாசல் வழியா உள்ள வந்ததுமே நிருத்த கணபதி, நந்திதேவர், விநாயகர் இவங்கெல்லாம் காட்சியளிக்கிறாங்க. இடது பக்கம் சூரிய புஷ்கரணியும் வலது பக்கம் நூற்றுக்கால் மண்டபமும் இருக்கு. கருவறையில மூலவர் கிழக்கு நோக்கி தான் காட்சியளிக்கிறார். கருவறையை சுத்தி பிரகாரத்துல 63 நாயன்மார்களும் நடராஜர் சன்னதி, நால்வர் சன்னதி இதெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாம சேக்கிழார், அவரோட தம்பி பாலரவாயர், அவரோட தாயார் அழகாம்பிகை இந்த மூவருக்குமே இந்த கோவில்ல தனித்தனி சன்னதிகள் இருக்கு. இந்த கோவிலோட அம்பாளுக்கு 2 சன்னதிகள் இருக்கும். இறைவன் சன்னதிக்கு பக்கத்துல பிறைநிவாழ் நூதல் அம்மை தனி சன்னதியில அம்பாள் காட்சியளிக்கிறார். பிறைனா சந்திரன். அம்பாளோட பேருக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு மாலை பொழுதுல சந்திரனோட ஒளி அம்பாள் மேல விழுமாம். கார்த்திகை மாதத்து பௌர்ணமி நாள்ல இந்த அம்பாளை தரிசிக்க அதிக அளவுல பக்தர்கள் வருவாங்களாம். இதை தவிர தனி கோவில்ல இன்னொரு இறைவியா கிரிகிசாம்பிகை சன்னதியும் இருக்கு. இந்த அம்பாள் தவக்கோலத்துல காட்சியளிக்கிறாங்க. இந்த கிரிகிசாம்பிகை அம்மனோட உருவம் சுதையினால ஆனதால அபிஷேகம் செய்ய மாட்டாங்களாம். புனவு சட்டம் மட்டும்தான் சாத்துவாங்களாம். கிரிகிசாம்பிகைக்கு 2 பக்கமும் லக்ஷ்மியும் சரஸ்வதியும், அதாவது வீணைய கையில தாங்கி சரஸ்வதி வலதுபுறமும் லக்ஷ்மி கையில தாமரை மலரை தாங்கி இடதுபுறமும் நின்ற கோலத்துல காட்சியளிக்கிறாங்களாம். கிரிகிசாம்பிகை அம்பாள் இந்த திருநாகேஸ்வரம் கோவில்ல கோவில் கொண்டதுக்கு ஒரு புராண வரலாறும் இருக்கு. இந்த அம்பாள் இங்கு கோவில் கொண்டதுக்கு காரணமானவர் பிரிங்கி முனிவர் தான்.
இந்த முனிவர் சிவபெருமானை மட்டும்தான் வணங்குபவராம். ஒரு முறை பிரிங்கி முனிவர் சிவபெருமானை மட்டும் வணங்கிட்டு பக்கத்துல இருந்த பார்வதி தேவியை வணங்காம போயிட்டாராம். அதனால கோபமான சக்தி தேவி இறைவன் சிவபெருமான் கிட்ட வேண்டி தவம் இருந்து அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்துல இறைவனோட இடப்பாகம் பெற்றாராம். அப்பவும் பிரிங்கி முனிவர் வண்டு உருவம் எடுத்து அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தில் இருந்த சிவபெருமானை மட்டும் துளைத்து கொண்டு வலம் வந்தாராம். அதை பார்த்து கோபமான அன்னை அவரோட அம்சமான சக்தியை, அதாவது பிரிங்கி முனிவரோட சதையும் ரத்தத்தையும் எடுத்துட்டாங்களாம். எலும்பு கூடாக மாறி மெல்ல மெல்ல நடனமாடினாலும் சிவபெருமானை மட்டும் வணங்கும் பிரிங்கி முனிவரோட அந்த செயலை அவரை மாத்திக்கலையாம். உடனே சிவபெருமான் அவரோட பக்தரோட வேதனைக்கு காரணமான அம்பிகை மேல கோபம் கொண்டு அம்பிகையை பூலோகம் போய் சில காலம் அவரை விட்டு பிரிந்து வழிபட்டு வரும்படியும் அதுக்கப்புறம் மதுரையில திருமணம் செய்து கொள்வதாகவும் சிவபெருமான் சொல்லிட்டாராம். சாபம் பெற்ற அன்னை சக்தி தேவிக்கு ஆறுதலாக அலைமகளும் கலைமகளும் அவருக்கு துணையா இருப்பாங்கன்னு சிவபெருமான் சொன்னாராம். பார்வதி தேவி பூலோகத்துக்கு வந்து செண்பகவனமான இந்த ஸ்தலத்துல தவம் செய்ய வர்றப்ப அவருக்கு துணையா லட்சுமி தேவியும் சரஸ்வதி தேவியும் இங்க வந்து எழுந்தருளினார்களாம். இந்த கோலத்தை தான் திருநாகேஸ்வரம் கோவில்ல கிரிகிசாம்பிகை சன்னதியில நாம தரிசிக்கலாம். பெரிய புராண ஆசிரியர் சேக்கிழார் பெருமான் திருநாகேஸ்வரரின் மேற்கொண்ட அபரிமிதமான ஈடுபாட்டு காரணமாக கிபி 12ஆம் நூற்றாண்டுல இந்த கோவிலுக்கு திருப்பணி செய்து இரண்டாம் பிரகாரத்துல ஒரு மண்டபத்தையே நிர்மாணித்திருக்காரு. இவருக்கு திருவடி ஞானம் கிடைத்ததும் இந்த கோவில்ல தானா. இது இன்னொரு சிறப்பா சொல்லப்படுது. இந்த கோவில்ல இருக்க முருகப்பெருமான அருணகிரிநாதர் அவரோட திருப்புகள்ல பாடியிருக்காராம். இந்த கோவில் முருகன் மீது ஒரு பாடலும் இருக்காம். இந்த கோவில்ல இருக்க முருகப்பெருமான் ஒரு திருமுகத்தோடையும் 4 திருக்கரங்களோடையும் நின்ற கோலத்துல வள்ளி தெய்வானையோட கிழக்கு நோக்கி எழுந்தருளி காட்சியளிக்கிறாராம். இந்த முருகப்பெருமானுக்கு பக்கத்துல மயிலும் இருக்காம். கிரிகிசாம்பிகை சன்னதி இருக்கிற தனி கோவில்ல தான் பாலசுப்ரமணிய காட்சியளிக்கிறாராம். இந்த கோவில்ல ஒரு காலத்துல 12 திருத்தங்கள் இருந்ததா குறிப்புகளும் இருக்கு. ஆனா இன்னைக்கு சூரிய புஷ்பகரணின்ற ஒரு திருத்தம் மட்டும்தான் இருக்கு. இந்த தீர்த்தத்தோட வலது பக்கத்துல நூற்றுக்கால் மண்டபம் அழகான சிற்ப வேலைப்பாடுகளோடு இருப்பதோடு ஒரு தேர் மேல இந்த மண்டபம் இருப்பது போலவும் மண்டபத்தின் கீழே கற்களாலான சர்க்கரங்களோடு சுற்றிலும் நடனமாடுவது போல பாவனங்கள் செதுக்கப்பட்டிருக்குமா. கௌதம முனிவர் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு அகலிகையோடு திரும்ப இணைந்தாராம். அதுக்கப்புறம் நலன் என்பவர் அவர் இழந்த செல்வத்தையும் திரும்ப பெற்றாராம். இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு பாண்டவர்கள் அவங்க இழந்த நாட்டையும் திரும்ப பெற்றாங்களாம். மட்டும் இல்லாம சந்திரவர்மன் இந்த கோவில்ல இருக்க சூரிய தீர்த்தத்துல நீராடி நாகேஸ்வரரை வழிபட்டு நாய் வடிவத்திலிருந்து நீங்கினாராம். கௌதம மகரிஷியின் மனைவியான அகலிகையிடம் தவறாக நடந்து கொண்ட இந்திரனுக்கு கௌதம மகரிஷி சாபம் கொடுத்தாராம். சாபம் பெற்ற இந்திரன் இந்த கோவிலுக்கு வந்து அம்பாளுக்கு 45 நாள் புனுகு சாத்தி வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதாக தலபுராணத்துல சொல்லப்படுது. மனித தலையும் பாம்பு உடலையும் கொண்ட ராகு பகவான் இவருக்கு சொந்த வீடு இல்லாததால நின்ற இடத்துல இருந்து அவர் பாக்குற ராசிக்கு பலனை தரக்கூடியவராம். ராகு திசை அப்படின்னா 18 ஆண்டுகள் ஆகுமா. இவர் ஒரு ராசியில 18 மாசம் தங்குவாராம். இந்த ராகு பகவான் 12 ராசிகளை சுற்றி வர 18 ஆண்டுகள் ஆகுமா. ராகுவுக்கு உகந்த கிழமை சனிக்கிழமை. இவருக்கு உகந்த தானியம் உளுந்து. ஜாதகத்துல ராகு திசை நடப்பவர்கள் அவங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு திருநாகேஸ்வரம் கோவிலுக்கு வந்து விநாயகர், சிவபெருமான், கிரிகிசாம்பிகை அம்பாள் இவங்க எல்லாரையும் வணங்கிட்டு தங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்யணுமா.
ராகு காலத்துல ராகு பகவானுக்கு பாலபிஷேகம் செய்து விளக்கேற்றி வழிபடணுமா. இந்த கோவில்ல உள்ள வன்னி மரத்துல மஞ்சள் கயிறு கட்டி வழிபட்டா திருமண தோஷம் நீங்குமா. அதே மாதிரி வீட்டுல நாகம் வந்தா அவங்க பித்தளையில நாக வடிவினை செய்து இந்த கோவில்ல வைக்கணுமா. நாகதோஷம் உள்ளவங்க கல்லாலான நாக வடிவை வைத்து தோஷம் நீங்க வழிபாடு செய்யணுமா. திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறக்க இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுவாங்களாம். இந்த கோவில் ராகு பரிகார தலம் அப்படின்றதால நாகதோஷம் உள்ளவங்க ராகுவுக்கு பாலபிஷேகம் செஞ்சு வழிபடுவாங்களாம். அவங்க வேண்டினது நிறைவேறியதும் இந்த கோவில்ல இருக்க இறைவனுக்கும் அம்பாளுக்கும் பாலபிஷேகம் செஞ்சு வஸ்திரம் சாத்தியும் வேண்டுதலை நிறைவேற்றுவாங்களாம். இந்த திருநாகேஸ்வரம் கோவிலுக்கு யாராவது போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.